விஷயம் சொல்றேங்க.
ஓ,
அவர் பாத்தீங்கன்னா பட்டிமன்ற பேச்சாளர் மட்டும் இல்ல, ஒரு விவசாயியும் கூட. எல்லாருக்குமே தெரியும் இல்லையா? நிறைய மாடுகளை வச்சு பால் கறந்து வியாபாரம் பண்ணிட்டு இருக்காரு.
உண்மையிலே
பூக்களில் அமருகிறாயே, ஆனா இந்த மனுஷங்க உன்னுடைய சேமிப்பை எல்லாம் திருடிட்டு போறாங்களே, உனக்கு வருத்தமா இல்லையான்னு கேட்டுச்சான். அதற்கு அந்த தேனி சொன்னுச்சா, இந்த மனிதர்களால என்னுடைய சேமிப்பை தான் திருட முடியுமே தவிர ஒரு நாளும் என்னுடைய உழைப்பை திருடவே முடியாதுன்னு சொன்னுச்சாங்க. படிக்கட்டுல இறங்கும் போது அதிர்ஷ்டவசமா நடுவர் உங்களுக்கு அதிர்ஷ்டவசமா கால் தடிக்க கீழே விழுந்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
உங்க அணியில யாருக்குமே நல்ல எண்ணமே கிடையாதா?
இல்ல, எனக்கு தான் முதல்ல நல்ல எண்ணம் இல்லாம இருந்துச்சு.
அந்த அம்மா வெங்க ரெண்டு பேரும் மண்டை தெரிக்கணும், நெஞ்சு இழுக்கணும், இப்போ நான் குப்புற விழுவணுங்கிற நீ.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். படிக்க பார்க்க பரவசப்படுத்துகிறது King 24x7 app. Download King 24x7.
பட்டிமன்றத்தினோட நிறைவு பேச்சாளர் மன நிறைவான
முறைப்படி தமிழன்னையை வணங்கி தொன்மை சிறப்புடையால் தொல்காப்பிய பேச்சுடையால் விண்ணை அளந்திடும் வள்ளுவத்தை சூடியவள் கண்ணை கவர்ந்திழுக்கும் கால்களிலே கார் சிலம்பும் சிங்கார சிற்றடையில் மேகலையும் கையிலே தங்க வளையாபதி காதிலே குண்டலமும் வங்கத்து எல்லை வரை பாய்ந்தோடிய கம்பன் கவி அத்தனையும் ஆறடியில் தரித்த பேரழகியவள். முத்தனிய தமிழ் மொழியாம் நம் ரத்தத்தில் கலந்த அவளை நித்தம் நித்தம் வணங்குவோம் என்று நம் தாய்மொழியான தமிழுக்கு நல்ல ஒரு பலத்த கைத்தட்டலோடு வணக்கத்தை சொல்லி, தமிழுக்கு வணக்கம் சொன்னா கை தட்டுறாங்கன்னா என்ன அர்த்தம்?
சீக்கிரம் முடிச்சுட்டு போங்கடான்னு அர்த்தம்.
அதெல்லாம் அர்த்தம் இல்ல. முதல்ல மேடையில இருக்கிறவங்க நம்ம பட்டிமன்றத்துக்கு வாங்க. என்ன கான்சென்ட்ரேஷன் அங்க?
நான் இல்லை,
அம்மாட்ட சொல்லி என்ன பண்ணோனே தெரியாது, அப்புறம் பாத்துக்கோங்க.
நான் எல்லாமே கவுண்டர்னால இப்போ சொல்லத்தான் செய்வாங்க.
சொல்றேங்க, சொத்தோட வாழ்றதெல்லாம் வாழ்க்கை இல்ல, சொத்தோட வாழ்றதெல்லாம் வாழ்க்கை இல்ல, சொந்த பந்தத்தோடையும் நட்போடையும் கெத்தா வாழ்றதுதான் வாழ்க்கைன்னு இருக்கக்கூடிய கொங்கு மக்கள் முன்னாடி நம்ம பேசிட்டு இருக்கோம். நடுவர் அவர்களே, என்ன பேச்சு பேசுறீங்க மிஸ்டர் மஞ்சுநாதன்? நடுவரை பத்தி சொல்றதுக்கு முன்னாடி அவரை பத்தி நான் ஒரு விஷயம் சொல்றேங்க.
ஓ,
அவர் பாத்தீங்கன்னா பட்டிமன்ற பேச்சாளர் மட்டும் இல்ல, ஒரு விதான் தெரியும். நீங்க பாத்தீங்கன்னா எனக்கு சீம்பால்னா ரொம்ப பிடிக்கும்.
ஓ,
நான் எப்ப பார்த்தாலும் மஞ்சுநாதன் சேட்டாட்ட கேட்டுக்கிட்டே இருப்பேன், என்ன மஞ்சு சேட்டா இத்தனை மாடை வச்சு பால் கறந்து வியாபாரம் பண்றீங்களே, ஒரு நாளாவது எனக்கு சீம்பால் கொண்டு வந்து கொடுத்துருக்கீங்களான்னு கேட்டுக்கிட்டே இருப்பேன். ஒகேனக்கல் ப்ரோக்ராம்னு ஒகேனக்கல் வரைக்கும் வர சொல்லிட்டு பெண்ணாகரமுக்கு கூப்பிட்டு திரும்ப என்ன ப்ரோக்ராம் பண்ண வச்சீங்க, ஞாபகம் இருக்கா?
ஆமா.
அந்த ப்ரோக்ராம் முடிஞ்சு நான் கேட்டேன் மஞ்சு சேட்டா கிட்ட, மஞ்சு சேட்டா மஞ்சு சேட்டா இத்தனை மாடு வச்சு பால் கறக்குறியே, எனக்கு சீம்பாலே கொடுக்க மாட்டீங்களே, உங்க மாடு எப்பதான் பிரெக்னென்ட் ஆகும்னு கேக்குறேன். அதுக்கு அந்த மிஸ்டர் மஞ்சுநாதன் சொல்றாரு, போ மோசக்குட்டி, நானும் அதுக்கு தான் கடுமையா ட்ரை பண்றேன், மாடு பிரெக்னென்ட் ஆக மாட்டேதுங்கிறாரு நடுவர் அவர்களே.
இப்படிப்பட்டவரை கூட்டு வந்து உட்கார வச்சுக்கிட்டு, ஆனா உண்மையா சொல்றேங்க, தலைப்புக்குள்ள போறதுக்கு முன்னாடி என்னுடைய அன்பிற்கும் பாசத்திற்கும் உரிய அப்பா, அவரை பத்தி ஒரு சின்ன ஒரு கதையில விளக்க சொல்றேனே. எறும்பு என்ன பண்ணுச்சான், தேனி கிட்ட போய் கேட்டுச்சான், தேனி தேனி, ஒரு சொட்டு தேனை சேகரிக்க நீ 1,00,000 பூக்களில் அமருகிறாயே, ஆனா இந்த மனுஷங்க உன்னுடைய சேமிப்பை எல்லாம் திருடிட்டு போறாங்களே, உனக்கு வருத்தமா இல்லையான்னு கேட்டுச்சான். அதற்கு அந்த தேனி சொன்னுச்சா, இந்த மனிதர்களால என்னுடைய சேமிப்பை தான் திருட முடியுமே தவிர ஒரு நாளும் என்னுடைய உழைப்பை திருடவே முடியாதுன்னு சொன்னுச்சாங்க. அந்த தேனீக்களை போல உழைத்தே வாழ்க்கையில் ஒருவர் முன்னேறி இருக்காருன்னா அது என் அன்பிற்குரிய அப்பா, என்னைக்குமே மகாராஜா அப்பா தான். இவரோட நிகழ்ச்சினாலே பிக்னிக் போற மாதிரி நான் ஜாலியா கிளம்பி வந்துருவேன். ஆனா உண்மையா எனக்கு ரொம்ப பிடிச்ச அப்பா, அதுல எனக்கு ரொம்ப பிடிச்ச டீம் இன்னைக்கு உட்கார்ந்துருக்காங்க. அழகான தலைப்பு கொடுத்துருக்கீங்க, சொத்து பத்து வாழ்க்கையில தேவையா சொந்த பந்தம் தேவையான்னு கொடுத்து, அவ்வளவுதானே.
அவ்வளவுதான்.
உங்கள்ட்ட எல்லாம் மானம் இருக்கா?
அப்பான்னு தானே சொன்னேன்.
அம்மா டாடி
மானம் இருக்கான்னு கேட்குற.
இருக்கா இல்லையா?
இல்லை
உங்கள்கிட்ட உங்க மானமே இல்லைங்க.
இல்லை.
இல்ல, பட்டிமன்றம் வரும்போதே அது போயிருக்கும். ஆனா நான் அதை சொல்லல, உங்க மனைவி கிட்ட இருக்கு.
ஆமாம்
அதெல்லாம் இருக்கட்டும், உங்களுக்கு எல்லாம் உடம்புல உயிர் இருக்கா?
இருக்கு இருக்கு.
அதானே இருக்கா? நான் சொல்றேன் இல்லைங்க.
எப்படி சொன்னீங்க?
ஒரு சின்ன லைவ் டெமோ காட்டுட்டா.
ஆ
நிகழ்ச்சி முடிஞ்சு நடுவர் நீங்க படிக்கட்டுல இறங்கும் போது அதிர்ஷ்டவசமா நடுவர் உங்களுக்கு அதிர்ஷ்டவசமா கால் தடிக்க கீழே விழுந்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
ஆ உங்கள் அணியில் யாருக்குமே நல்ல எண்ணமே கிடையாதா?
இல்ல, எனக்கு தான் முதல்ல நல்ல எண்ணம் இல்லாம இருந்துச்சு.
அந்த அம்மா இங்கே ரெண்டு பேரும் மண்டை தெரிக்கணும், நெஞ்சு இழுக்கணும்னு. இப்போ நான் குப்புற விழுவணுங்கிற நீ.
அதிர்ஷ்டவசமா விழுந்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
ஆ
அதுல துரதிருஷ்டவசமா உங்களுக்கு ஒண்ணுமே ஆகலைன்னு வச்சுக்கோங்களேன்.
அதிர்ஷ்டவசமாக நான் விழுந்து துரதிர்ஷ்டவசமாக ஒன்றும் ஆகலைன்னா ஆ
ஆகலைன்னு வச்சுக்கோங்களேன். உடனே என்ன சொல்லுவாங்க? நடுவரோட மனைவியோட தாலி பாக்கிய நடுவரை காப்பாத்துச்சுன்னு சொல்லுவாங்கங்க.
அவ போட்ட போனில் தான் நானே குப்புற விழுந்திருப்பேன். இங்கே தாலி பாக்கியம் என்னைய காப்பாத்துது.
எங்க மனைவியோட தாலி பாத்திருக்கீங்களா?
ஆ
பாத வடிவுல இருக்கும் நடுவர் அவர்களே.
ஆ
கணவனுடைய இதயத்தை நெஞ்சிலேயே மனைவி தாங்குவாங்க நடுவர் அவர்களே, இதயத்திலேயே தாங்குவாங்க.
ஓஹோ, அப்படியா?
தெரியுமா உங்களுக்கு?
ஆ
நான் கேக்குற முதல்ல சொத்து பத்து தான் முக்கியம்னு பேசுனீங்கல்ல, நல்லா தெரிஞ்சுக்கோங்க மக்களே.
ஆ
சொத்து பத்தை வைத்து அழகான வசதியான வீடை கட்டலாம், சொந்த பந்தத்தை வைத்துதான் குடும்பத்தை உருவாக்க முடியுங்கிறத மறந்துடாதீங்க.
கண்டிப்பா.
என்னங்க பேசுறீங்க? சொத்து இல்லைன்னா ஒருத்தனுக்கு மரியாதை தான் இல்ல, சொந்த பந்தம் இல்லைன்னா ஒருத்தனுக்கு வாழ்க்கையில எதுவுமே இல்ல நடுவர் அவர்களே.
ஆ ஓ
இன்னைக்கெல்லாம் சொத்து சம்பாதிச்சு சொந்த பந்தத்தை காப்பாத்த ஓடுறோங்கிற பேர்ல சொந்த பந்தத்தை வச்சே ஓடிட்டு இருக்காங்க. ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்றேன். உங்க கையில ஒரு 10,000 ரூபாய் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், இருக்குன்னு வச்சுக்கோங்க.
சரி சரி.
ஆனா நீங்க ஏதாவது ஒரு தப்பு பண்ணிட்டீங்கன்னு 4 பேர் பேசும்போது உங்க பக்கத்துல இருக்கிறவங்க என்ன தெரியுமா சொல்லுவாங்க?
ஆ ஆ
எங்க நடுவர்ப்பா தங்கமான மனுஷன்பா, அப்படியெல்லாம் எந்த தப்பையும் பண்ணியிருக்க மாட்டாருப்பான்னு சொல்லுவாங்க.
ஆ ஆ
ஆனா அதே 10,000 மஞ்சுநாதன் சேட்டா கையில 20,000 ரூபாய் மாறுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், லலிதா என்ன தெரியுமா சொல்லும்?
ஆ
தெரியும் எனக்கு அப்பவே ஐசோக்கா நம்ம நடுவர் தப்பு பண்ணியிருக்காருன்னு தெரியும்னு சொல்லும்.
ஆ.
பணம் மாற மாற வார்த்தைகள் மாறுங்க. ஆனா ஒரு ஊரே வந்து எதிர்த்து நின்னு ஒருத்தரை பத்தி தப்பு சொன்னா கூட பெத்த தாய் மட்டும்தான் ஒரு ஊரையே எதிர்த்து நின்னு சொல்லுவா, என் புள்ள தப்பு பண்ணிருக்க மாட்டாண்டின்னு அடிச்சு சொல்லுவானா? சொத்து அடுத்த வேளை நீ சாப்பிட்டியான்னு கேட்காது. நம்மள பெத்த அம்மா மட்டும்தான் வீட்டுக்குள்ள கால் வைக்கும் போதே சாப்பிட்டியா சாமின்னு கேட்பாங்க. அப்படின்னா அம்மாங்கிற ஒரு உறவுக்கு முன்னாடி நீங்க எத்தனை கோடி கொட்டி கொடுத்தாலும் அந்த தராசு நேரா நிக்குமா நடுவர்களே? யோசிச்சு பாருங்க. உங்களுக்கு எல்லாம் பிடிச்ச உறவு என்ன நடுவர்களே?
எனக்கு பிடிச்ச உறவு கொழுந்தியா. எனக்கு பிடிச்சதான் நான் சொல்ல முடியும். இதுக்காக பட்டிமன்றத்துக்காக மாற்றிலாம் சொல்ல முடியாது.
இருங்க, அம்மா கிட்டயே போட்டு கொடுக்குறேன்.
அம்மா தான் சொன்னுச்சு.
அம்மா தான் சொல்ல சொன்னா, நல்ல family, good family, good culture, நல்ல மக, அப்படிதான் இருக்கணும்.
நல்ல மக.
ஆனா உண்மையா சொல்றேங்க, இந்த உலகத்திலேயே சிறந்த உறவு எது தெரியுமா? அம்மாங்கிற உறவு தான்.
ஆ.
ஏன் தெரியுமா? நம் முகம் பார்க்கும் முன்னே, நம் நிறம் அறியும் முன்னே, நாம் ஆனா பெண்ணா என்று தெரியும் முன்னே, நம் குணம் அறியும் முன்னே, இந்த உலகத்துல நம்மளை நேசித்த ஒரே ஒரு உறவு யாரா இருக்க முடியும்னா நம்மளை பெத்த அம்மாவா மட்டும்தாங்க இருக்க முடியும். உங்களோட பணமா இருக்காது. அழகா சொல்லுவாங்க, புரண்டு படுத்தால் புரண்டு படுத்தால் எங்கே குழந்தை பிறண்டு விடுமோங்கிற பயத்துல தூக்கத்தை தியாகம் செய்தவள் நம்மளுடைய அம்மாங்க. எத்தனை முறை குழந்தை வயிற்றில எட்டி உதைத்தாலும் மீண்டும் ஒரு முறை உதைக்காதான்னு அன்போடு ஏக்கப்பட்டவள் நம்மளுடைய அம்மா. அம்மாவின் பிரசவ வலிக்கு முன்னால் 1000 கோடி சொத்தை வைத்தா கூட ஈடாகாதுங்கிறத புரிஞ்சுக்கணும் நடுவர்களே. ஒரு பெண் கர்ப்பமானோன்னு ஏகப்பட்ட மாற்றங்களை அனுபவிப்பாங்க. அதை அழகா வரிசைப்படுத்துவாங்க. 1ஆம் மாதம் உதிரம் நின்று, 2ஆம் மாதம் இதுவென்றறிந்து, 3ஆம் மாதம் முழுதும் தெரிந்து, 4ஆம் மாதம் வாந்தி எடுத்து, 5ஆம் மாதம் மாங்காய் தின்று, 6ஆம் மாதம் இளைப்பது வாங்க, 7ஆம் மாதம் இடுப்பது நோக, 8ஆம் மாதம் நடையது தளர்ந்து, 9ஆம் மாதம் தனிமையில் அழுது, 10ஆம் மாதம் பலர் முன் கதறி கதறி பதறி பதறி ஒரு குழந்தையை பெற்றெடுப்பது தாய்மைங்க. நாலடியார்ல சொல்லுவாங்க, வலியாவும் வருத்தமும் ஈன்றக்கால் நோவும் கவா அன் மகற்கண்டு தாய் மறந்தால் அங்குன்னு. இந்த 10 மாசமும் ஏகப்பட்ட வலி அந்த ஒரு பெண் அனுபவிச்சிருப்பா. ஆனா அந்த குழந்தையுடைய முகம் பார்க்கும்போது அத்தனை வலிகளையும் ஒரு அம்மா மறந்துருவாங்கிறது தாங்க சொல்றாங்க. நீங்க சொல்றீங்கல்ல, வைரம் தான் இந்த உலகத்துல முக்கியமானது, சொத்து தான் முக்கியம், பணம் வேணுங்க, துட்டு வேணுங்கிறீங்களே, உங்க அம்மா கிட்ட அம்மா நான் வைரம் வாங்கி தரேம்மா சொல்லி பாருங்க, எந்த அம்மாவும் சந்தோஷப்பட மாட்டா.
போய் சொல்லி பாருங்க, அம்மா இன்னைக்கு நான் வயிறார சாப்பிட்டமான்னு சொல்லி பாருங்கங்க, ஒவ்வொரு அம்மாவும் சந்தோஷப்படுவான்னு சொன்னா அதை தான் ஈன்றாலோடு என்ன கடவுளும் இல்லை, பெத்த தாயை கம்பேர் பண்ணும்போது கடவுளே ஒண்ணு இல்லைன்னு சொன்னாங்க. அப்படின்னா கவிஞர் ஸ்நேகன் அவர்கள் எத்தனையோ பாடல்கள் எழுதியிருக்காங்க. ஆனா என்னுடைய மனசுக்கு மிகவும் பிடித்த ஒரு பாடலை சொல்றேன். நான் லைட்டா மட்டும் எக்கோ வச்சுக்கோங்க, எல்லாரும் அவங்க அம்மாவை நினைச்சுக்கோங்க, சரியா? ஏன்னா சொத்து பத்து தான் முக்கியம்னு ஓடுறோம்ல வாழ்க்கையில, அதை விட சொந்தம் முக்கியங்க. கவிஞர் ஸ்நேகன் சொல்லியிருக்காரு பாருங்க அவருடைய வயிறு வரிகள்ல. அதனாலதாங்க சொன்னாங்க, உங்களுடைய அலைபேசியை எடுத்து பாருங்கள், மற்ற எல்லா எண்களும் வெவ்வேறு பெயர்களால் அறியப்பட்டிருக்கும், உங்கள் தாயின் எண் மட்டும் அம்மா என்றே பதியப்பட்டிருக்கும்னு சொன்னாங்கங்க. அப்பாங்கிற உறவை மறந்துட முடியுமா? யோசிச்சு பாருங்க நடுவர் அவர்களே. அப்பா சாதாரணப்பட்டவர் இல்லைங்க. அப்பாவோட உழைப்பை நம்ம பெருசா பேசுறது இல்ல. அழகா சொல்லுவாங்க, அம்மாவின் அடிவயிற்று தழும்புக்கு ஈடானவை உழைத்து உழைத்து காய்த்து போன அப்பாவின் உள்ளங்கை காப்புகள்னு சொல்லுவாங்க. அப்படின்னா ஒரு பெண் திருமணம் ஆயிட்டு போயிட்டாங்க, அப்பாவை நினைச்சு கவிதை எழுதுறா. எப்படி தெரியுமா? அப்பா அப்பா அவரை பார்க்கும் பொழுதெல்லாம் உங்களை பற்றி நினைக்கிறேன்.
அப்பா
அப்பா அவரை பார்க்கும் பொழுதெல்லாம் உங்களை பற்றி நினைக்கிறேன், உங்களை பார்க்கும் பொழுதுதானப்பா அவரையே மறந்து விடுகிறேன்னு ஒரு பெண் எழுதுனாங்க. அப்பாங்கிற உறவு சாதாரணப்பட்டதாங்க. பாட்டுல எப்படி சொல்லியிருக்காங்க அப்பாங்கிற உறவை பத்தி? அப்பா கையே புடிச்சு நடந்துக்கு என்ன தேய்ச்சதில்ல, கண்ணாடிய பார்த்ததில்ல, அவர் உழைச்சு உழைச்சு தீஞ்சதில்ல, உள்ளங்கையில் ரேகை இல்ல. சும்மா பேசுறாங்கல்ல வார்த்தைக்கு வார்த்தை, எங்களுக்கு மனைவியே வேணாம், எங்களுக்கு வாழ்க்கையே வேணாங்கிறாங்கல்ல. ஒண்ணு தெரிஞ்சுக்கோங்க, வீடு ஃபுல்லா நம்ம பணம் கொட்டி வச்சிருந்தா வீடு மங்களம்னு கிடையாதுங்க. அந்த குடும்பத்துல ஒரு குழந்தை தவழணுங்க. வள்ளுவன் சொல்றான், மங்களம் என்ப மனைமாட்சி மங்களம் மற்ற அத நன்கலம் நன்மக்கட்பேருன்னு சொல்றாங்கன்னா உங்களுக்கு தான் பாக்குறாங்க. காட்டு நீங்க மகிழ்ச்சியை பணத்துல தேட வேணாம். மஞ்சுநாதன் சேட்டா ட்ரௌசர்ல இருக்க 1.5 லட்சம் ரூபாய் பணத்துல தேட வேண்டாம். மகிழ்ச்சியை சின்ன சின்ன விஷயத்துல தேடி பழகுங்க. மகிழ்ச்சிய சின்ன சின்ன விஷயத்துல தேடி பழகுங்க. ஒரு குழந்தைக்கு எது தெரியுமா மகிழ்ச்சி? பொம்மையோட விளையாடுறதுல இருக்கு மகிழ்ச்சி. உண்மையா இல்லையாங்க? ஒரு இளைஞனுக்கு என்ன தெரியுமா மகிழ்ச்சி? பொம்மை மாதிரி ஒரு பொண்ணை பாக்குறதுல இருக்கு மகிழ்ச்சி. ஒரு கணவனுக்கு என்ன தெரியுமா இருக்கு மகிழ்ச்சி? தான் மனைவி அதிகம் பேசாத பொம்மையா இருக்கணுங்கிறதுல இருக்கு மகிழ்ச்சி. ஒரு மனைவிக்கு என்ன தெரியுமா மகிழ்ச்சி? தான் புருஷன் எது சொன்னாலும் தலையாட்டுகிற தலையாட்டி பொம்மையா இருக்கணுங்கிறதுல இருக்கு மகிழ்ச்சி. வயதான தாத்தா பாட்டிக்கு என்ன தெரியுமாங்க மகிழ்ச்சி? தானே பொம்மைகளாகி தன்னுடைய பேர குழந்தைங்களுக்கு விளையாட்டு காட்டுறதுல இருக்கு மகிழ்ச்சி. எங்க அத்தை மாமா பாத்தீங்கன்னா ரெண்டு பேருமே ஸ்கூல் ஹெச்எம்மா இருந்து இறந்தவங்க. எங்க அத்தை மாமாவுக்கு குழந்தைங்க கிடையாது.
அத்தை இறந்து எங்க வீட்டு வாசப்படியில கிடக்குறாங்க. எங்க மாமா ஒரு ஸ்கூல் ஹெச்எம், ஆனா 73 வயசாயிடுச்சு, கண் பார்வை சரியா தெரியல. ஒண்ணு தெரிஞ்சுக்கங்க, நம்ம கிட்ட இருக்க பணத்துக்காகவும் தேவைக்காகவும் வர்றவன் சொந்தமே கிடையாது. ஆனா எது தெரியுமா சொந்தம்னு நான் சொல்ல வர்றேன், எங்க அத்தை வீட்டுக்கு முன்னாடி கிடக்குறாங்க, உடல்ல உயிர் இல்லாம கிடக்குறாங்க. எங்க மாமா கண் பார்வையற்று தள்ளாடி நடந்து வந்து எங்க அத்தையோட முகத்தை அப்படியே கைகளால தொட்டு பார்த்து தடவி அந்த கன்னத்துல கொஞ்சி கொஞ்சி முத்தம் கொடுத்துட்டு, கலா என் செல்லமே, என் தங்கமே, நீ இல்லையே, நீ என்னை விட்டு போறியேன்னு சொல்லி முத்தம் கொடுத்த அந்த கடைசி சொந்தம் தந்த முத்தத்தை தான் எங்க அத்தை எடுத்துட்டு போனாங்க அப்படின்னு சொன்னா, உண்மையா சொல்றேங்க, காசுக்காக வர சொந்தம் சொந்தமே கிடையாது. காசே இல்லைனாலும் சில சொந்தம் இருக்கும், அதுதான் உண்மையான சொத்து பத்தி என்ற தீர்ப்பை நீங்கள் கொடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு வாய்ப்பளித்த அனைத்து உள்ளங்களுக்கும் வாய்மொழி கேட்ட நல்லுள்ளங்களுக்கும் மனதார நன்றியை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அருமையான பேச்சு, நேரம் கொடுக்க முடியல, கோச்சுக்காதீங்க யாரும். உங்களுக்கு இருக்க அதே ஆர்வம் எனக்கு இருக்கு. பட்டிமன்றத்தை முடிக்கணுங்கிற ஆர்வம் தான். 2 நிமிஷத்துல தீர்ப்பு சொல்றேன், அதுக்கு மேல சொல்ல மாட்டேன். நான் 5000 பேர் இருக்க அவையிலையும் தீர்ப்பு சொல்லியிருக்கேன், ஆளே இல்லாத வெறும் தடலையும் தீர்ப்பு சொல்லிட்டு போயிருக்கேன். அரை மணி நேரம் தீர்ப்பு சொல்லியிருக்கேன், 5 நிமிஷம் சொல்லியிருக்கேன். கேட்ட கேள்வி என்ன? சொத்து சுகமா சொந்த பந்தமா? உண்மையிலே பணம், பணம்ங்கிறது பணத்தை நோக்கி தான் நம்ம எல்லாருமே சுத்துறோம். ஆனா அந்த பணத்துக்கு உலகத்துல எத்தனை பேர் இருக்கு தெரியுமா? பணத்தை கொண்டு கோயில்ல போட்டோம்னா, உண்டியல்ல போட்டோம்னா அதுக்கு பேர் காணிக்கை. அதே பணத்தை ஒரு தொழில போட்டோம்னா அதுக்கு பேர் முதல். அதே பணத்துல கொஞ்சம் வந்துச்சுன்னா அதுக்கு பேர் லாபம். அதே பணம் வராம போச்சுன்னா அதுக்கு பேர் நஷ்டம். அதே பணத்தை ஒருத்தருக்கு கொடுத்தோம்னா அதுக்கு பேர் அசல். அதே பணத்தை அவன் கொஞ்சம் திருப்பி கொடுத்தானா அதுக்கு பேர் வட்டி. அதே பணத்தை அவன் கொடுக்காம விட்டானா அதுக்கு பேர் வரா கடன். அதே பணத்தை ஒரு கல்யாணத்துல கொடுத்தோம்னா அதுக்கு பேரு மொய். அதே பணத்தை அந்த பொண்ணுக்கு மாப்பிள்ளை வீட்டுல கொடுத்தாங்கன்னா அதுக்கு பேர் வரதட்சணை. அதே பணத்தை வக்கீல்கிட்ட கொடுத்தோம்னா அதுக்கு பேர் பீஸ். அதே பணத்தை ஆபீஸ்ல போய் கட்டணும்னா அதுக்கு பேர் கட்டணம். அதே பணத்தை ஒரு நாளைக்கு வேலை பார்த்து கொடுத்தோம்னா அதுக்கு பேர் கூலி. அதே ஒரு மாசம் சென்று கொடுத்தோம்னா அதுக்கு பேர் சம்பளம். அதே பணத்தை அவன் ரிட்டையர் ஆனவன்னு கொடுத்தோம்னா அதுக்கு பேர் பென்ஷன். இந்த பணத்தை நோக்கித்தான் நாம் சுத்தி சுத்தி ஓடிக்கொண்டிருக்கோம். பல பேர்ல இருக்கு பணம், அவ்வளவுதான். எல்லாத்தையும் இருக்கும் பணம். இப்ப பணம் இல்லைன்னா ஒரு மனுஷன் வாழ முடியாது. இன்னைக்கு பாரதியார் பாப்பா பாட்டு பாடினார், குயில் பாட்டு பாடினார், கண்ணன் பாட்டு பாடினார், கடைசியில பஞ்சப்பாட்டு பாடி செத்தான் பாரதி. பாரதிக்கே இந்த நிலைமை. இன்னைக்கு நம்ம படிக்கிறோம்ல கம்பராமாயணம். இந்த கம்பராமாயணத்தை எழுதுவதற்கு, கம்பர் எழுதுவதற்கு சடையப்ப வள்ளல் என்ற ஒரு மனிதன் பணம் கொடுக்கலன்னு சொன்னா இன்னைக்கு கம்பராமாயணம் கிடையாது. வீரத்துறவி விவேகானந்தர், உலகமே போட்டுகின்ற வீரத்துறவி, அவர் சிக்காகோ செல்வதற்கு ராமநாதபுரத்தை ஆண்ட பாஸ்கர சேதுபதி என்கிற ஒரு மன்னன் பணம் கொடுக்கலன்னு சொன்னா இன்னைக்கு வீரத்துறவி விவேகானந்தர் கிடையாது. பணம் தான் வாழ்க்கை. இந்த ராத்திரியில நாங்க எல்லாம் உட்கார்ந்துருக்கோம்னா பணத்துக்கு உட்கார்ந்துருக்கோம், கொடுத்துட்டு உட்காந்துருக்கோம், வாங்கிட்டு உட்காந்துருக்கோம், இவ்வளவுதான் வித்தியாசம், வேற ஒண்ணும் கிடையாது. பணத்தை நோக்கி தான் ஓடுது. இதெல்லாம் பல தூரம் பேசுறாங்க. பசி ஏறி 10 ரூபாய்க்கு டிக்கெட் எடுத்தா தான் கண்டக்டர் அடுத்த ஸ்டாப்ல இறங்குவான்.
அதுல போய் எங்க சித்தப்பா மாதிரியே இருக்குன்னா சைத்தான் இறங்க இப்போ விடிய கிளம்ப அந்த என்கிட்ட எம்ஜியை குடிக்கிருக்காமா, மாமா மாதிரியே இருக்குன்னா 10 நிமிஷம் உட்கார சொல்லி இறக்கி விடுவோம், அவ்வளவுதான். வேற ஒன்றும் வித்தியாசம் கிடையாது. பணத்துக்கு அவ்வளவுதான் மதிப்பு. நான் நிறைய சொல்லணும்னு நினைச்சேன், அதெல்லாம் பையில இருக்கு, அப்புறமா அடுத்த வருஷம் சொல்லிக்கிறோம். அப்ப உறவு எப்படிப்பட்ட உறவு? இப்ப பட்டிமன்றம் முடியும், மணி இந்த இன்னும் ஒரு நிமிஷத்துல முடிப்பேன். நான் வீட்டுக்கு போவேன், விடிய காலம் 4 மணிக்கு வீட்டுக்கு போயிருவேன். போய் காலிங் பெல் அடிப்பேன். என் மனைவி கதவை திறப்பாங்க, வாங்க மகாராஜா பட்டிமன்றம் சென்றீர்களே, மாவட்டம் நிறைய தந்தாங்களா, சோடாவை வாங்கி கொடுத்தாப்லையா, இதெல்லாம் கேட்க மாட்டான், போய் படு அப்படிம்பா. இதே முகம் கொஞ்சம் வாட்டமா இருந்துச்சுன்னு வச்சுக்கல, ஏன் ஒரு மாதிரியா இருக்கே அப்படிம்பா. என்னன்னு தெரியலம்மா, என்னால் சரியா பேச முடியலம்மா அப்படின்னா, கவலைப்படாதீயா, நாளைக்கு காரைக்குடியில பட்டிமன்றம் இருக்குன்னு சூடா பாலை ஆத்தி கொடுத்து போய் படியாம்பா. வாழ்க்கையில் நான் தோற்று போகின்ற பொழுது என்னை தேற்றுவது என் மனைவி என்கிற உறவு. இல்லைன்னு சொல்ல முடியுமா? தொழில் பண்றது வியாபாரம் பண்றது ஒடிச்சு போயிடணும். வீட்டுல போய் தனிமரம் அடிக்கும் போது நம்மளோட ஊர் சுத்தணும் நம்ம வீட்டுக்கு வருவானா? நம்மள்ட்ட வாங்கி சாப்பிட்டோம் நம்ம வீட்டுக்கு வருவானா? நம்மளோட சேர்ந்து தண்ணி அடிச்சவன் நம்ம வீட்டுக்கு வருவானா? தனிமரம் அடிக்கும் போது அம்மா ஒடியாந்து கேட்பா, ஏன்டா ஒரு மாதிரியா இருக்கேன்னு. எல்லாத்தையும் இழந்துட்டேனம்மா அப்படின்னா அவளால முடிஞ்சது கையில கழுக்கிறத கழட்டி கொடுத்து பொழைச்சிக்கடா அப்படிம்பா. மனைவி எல்லாத்தையும் கொடுத்துட்டு நிற்பா. அந்த உறவு தான் தேவை. ஒன்று சொல்கிறேன் நண்பர்களே, நிறைய பேச வேண்டும் என்று ஆசைப்பட்டேன். என் தந்தை 87 வயதில் இறந்து போனார். எனக்காக மட்டுமே வாழ்ந்தார். எனக்கு என்னை படிக்க வைத்தார், என்னை ஒரு ஆசிரியராக்கினார். எனக்காகவே அவர் வாழ்ந்த என் தந்தை 87 வயதில் இறந்து போனார். என் தந்தை பயன்படுத்திய அறையை நான் ஓர் ஆண்டு காலம் வரை எந்த பொருளையும் நான் எடுக்கல. எனக்கு ஒரு மனசு கஷ்டமா இருக்குன்னா அதை இங்கே போய் 10 நிமிஷம் எங்க அப்பா ரூம்ல உட்கார்ந்துருப்பேன். எங்க அப்பா என்கிட்ட பேசுற மாதிரியே இருக்கும் சார். எங்க அப்பா என்கிட்ட ஆறுதல் சொல்ற மாதிரியே இருக்கும். ஒரு தந்தையை இழந்தவனுக்கு தான் தெரியும் ஒரு தந்தையினுடைய பாசம் என்னவென்பது. நண்பர்களே, ஒரு மனைவியை இழந்து விட்டு கடைசி காலத்திலே ஒருவேளை சோற்றுக்காக ஒவ்வொரு மகன் வீடாக அலைகிறானே, அந்த தந்தையை கேட்டு பாருங்கள், ஒரு மனைவியினுடைய பாசம் என்னவென்பது தெரியும். நம்ம சொல்றோம், பிள்ளையாது வைத்த பொருள் வைத்த இடத்துல இருக்குது இல்லையே, கழிச்சு கழிச்சு போட்டதுன்னு நம்ம சொல்றோம். எத்தனையோ வீடுகளில் 20 ஆண்டுகளாக 15 ஆண்டுகளாக அதை கிளைத்து போடுவதற்கு பிள்ளை இல்லையே என்று ஏங்குகின்ற பெற்றோர்களிடம் கேட்டு பாருங்கள், அந்த பிள்ளையினுடைய உறவு என்னவென்பது தெரியும். இப்படி சொல்லி நிறைவு செய்கிறேன் நண்பர்களே. வயசான காலத்துல அந்த தாத்தா பேரன் ஸ்கூல் போயிட்டு வருவான், வேன்ல வந்து இறங்குவான். தாத்தா போய், டேய் வாடா அந்த பேக்கை குடுறா தாத்தா தூக்கிக்கிறேன். வேணா தாத்தா உனக்கு வயசாயிடுச்சு, நான் வச்சுக்கிறேன், நான் மாட்டிக்கிறேன் தாத்தாம்மா. ஏய் லஞ்சு பேக்காவது குடுறா நான் கொண்டு போறேன். வேணாம் தாத்தா உனக்கு வயசாயிடுச்சு நான் வச்சுக்கிறேன். அப்ப நான் என்னடா பண்றது, என்னைய தூக்கு தாத்தா அப்படிம்பா. இதான் தாத்தாவுக்கும் பேரனுக்குமான உறவு நண்பர்களே, அந்த பாசம். தாத்தா ஊர்ல பெரிய மனுஷனா இருப்பாரு, அவரை கண்டாலே சுத்தி போவாங்க. ஏ அவர் பேரை சொல்லி கூப்பிட மாட்டான்.
இந்த 2.5 வயசு பையன் எத்த பேராண்டி அப்படி வருவான், ஏய் ராமசாமி அப்படிம்பா. அந்த தாத்தா அதை பார்த்து ரசிப்பாரு, அதை பார்த்து சிரிப்பாரு. தாத்தா அடுத்தவங்க எச்சியில தொட மாட்டாரு, அவருக்குன்னு தனியா தட்டு வச்சிருப்பாங்க வீட்டுல, அதுலதான் சாப்பிடுவாரு. இந்த பேர பையன் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கையில அவர் சாப்பிட்டுக்கிட்டு இருப்பாரு, சர்ன்னு உச்சா அடிச்சு விடுவான், அது தெரிச்சு விடுவான், எங்க பேராண்டி எங்க குலசாமி அப்படின்னு அவர் வாட்டு சாப்பிட்டுக்கிட்டு இருப்பாரு. இந்த உறவுகளும் இந்த பாசங்களும் இந்த பண்புகளும் எங்கே இருக்கிறது நண்பர்களே? பணம் என்பது எப்போது வேண்டுமானாலும் சம்பாதித்துக் கொள்ளலாம், சொத்துக்கள் வேண்டும் என்பது எப்போது வேண்டுமானாலும் சந்தித்துக் கொள்ளலாம். ஒரு மனிதன் மகிழ்ச்சியாக வாழ்வதற்கு சொத்து பத்துக்களை விட
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். 200 கோடி பார்வையாளர்களை கடந்து king24x7 ஊடகம் செய்தி, பொழுதுபோக்கு, உடல் நலம், தன்னம்பிக்கை, வேலைவாய்ப்பு, சினிமா செய்திகளை படிக்கவும் பார்க்கவும் பரவசப்படுத்தவும் ஒருங்கிணைந்த செயலியை அறிமுகப்படுத்துகிறது. Download King 24x7.